பெற்ற மரியே வாழ்க. எல்லாரும் ஒரு முறை சொல்லுவோமா? அருள் மிக பெற்ற மரியே வாழ்க. இப்போ நான் மட்டும் சொல்கிறேன், அருள் மிக பெற்றவர்களே நீங்களும் வாழ்க. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, திருச்சி மாவட்டத்தின் வையகம் போற்றும் வடுகர்பேட்டையினுடைய ஆரோக்கிய அன்னையினுடைய திருக்கொடி ஏற்றி எல்லாரும் அன்னையை உயர்ந்து பார்த்து, அன்னார்ந்து பார்த்து, அன்னையின் கொடியை உயர்த்திவிட்டு எல்லாரும் ஊருக்கு சென்று விடுகிறார்கள். பாதி பேர் ஊருக்கு போயிட்டாங்க, மீதி பேர் நாம் இங்கே இருக்கிறோம். நாம் எல்லாரும் சிந்திப்பதற்கு இந்த நாளில் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற ஒரு இறை செய்தி, அருள் மிக பெற்றவள் மரியா. உங்களுக்கு சிறப்பான ஒரு சில சலுகைகளை ஆண்டவர் கொடுத்திருந்தால் தவறா? சரியா தவறா? உங்களுக்குன்னு சில சலுகைகளை ஆண்டவர் கொடுத்திருந்தால் அது சரியா தவறா? ஏன்னா இதுதான் மறைவுரையினுடைய செய்தி, அதனால தான் கேட்குறேன். உங்களுக்கென்று தனிப்பட்ட சில சலுகைகளை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருந்தால் அது சரியா தவறா? சரிதானே? அது யார் கொடுத்தது? ஆண்டவர் கொடுத்தது. அதை குறித்து நான் சொல்றதுக்கு யாரு? நான் யாரு? நினைச்சு பொறாமையும் படக்கூடாது வேற, சரியா? அதை நினைத்து பொறாமையும் படக்கூடாது. அது ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த கொடை, அதை நினைத்து நான் பெருமை கொள்ளலாம். இதுதான் நாம் இன்று செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாளை ஆண்டவர் இந்த உலகத்தில் தனக்கென்று தேர்ந்தெடுத்து கொண்டு தன்னுடைய மீட்பின் திட்டத்தை இறைமகனின் வழியாக நிறைவேற்ற வேண்டும் என்று அன்னை மரியாளை தேர்ந்தெடுக்கிறார். இதுக்கு முன்னாடி, இதை புரிந்து கொள்வதற்கு முன்னால் ஒரு சின்ன வரலாறு ஒன்று தெரிஞ்சுக்கணும். கடவுள் இந்த உலகத்தை படைத்து, மனிதனை படைத்து, மனிதனை தன் இயல்பில் படைத்து பாதுகாப்பாக வைத்திருந்தார். அவன் எப்பொழுது பாவம் செய்தானோ அவனை அந்த பாவத்திலிருந்து மீட்பதற்காக பல்வேறு வழிகளில் கடவுள் தன்னுடைய திருவுளத்தை நிறைவேற்றி கொண்டே இருக்கிறார். தான் படைக்கப்பட்ட மனிதன் எந்த விதத்திலும் சோரம் போய்விடக்கூடாது, அழிந்து விடக்கூடாது என்பதற்காக ஆண்டவரே திருவுளம் பற்றுகிறார்.
இஸ்ரேல் மக்கள் குலம் வருகிறது, அவர்கள் அடிமைகளாக மாறுகிறார்கள். அவர்களை மீட்பதற்கு மோயிசனை தேர்ந்தெடுக்கிறார், இறைவாக்கினர்களை தேர்ந்தெடுக்கிறார். இப்படி ஒவ்வொருவராக கடவுள் தன்னுடைய பணியை செய்வதற்கு, தன்னுடைய மக்களை காப்பாற்றுவதற்கு தனக்கு வேண்டியவர்களை அவர் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார். இதில் சரியா தப்பா? சரியே. ஏன்னா கடவுள் படைத்த தன் மகனை, பிள்ளைகளை, மகளை பாதுகாக்க வேண்டியது கடவுள், அதை செய்து கொண்டிருக்கிறார். அந்த திட்டத்தினுடைய உச்சம் எங்கு இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் அன்னை மரியாளிடத்தில் வருகிறது. வானதூதரை கடவுள் இந்த உலகத்திற்கு அனுப்புகிறார். எங்க அனுப்புறாரு? அன்னைக்கு கடவுள் மோயிசனை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார். எரியும் முட்புதர் பக்கத்திலே அவரை கூப்பிட்டு, நீ என்னுடைய பணியை செய்யவா, இந்த இடத்திற்கு போ, இதையெல்லாம் நீ செய்ய வேண்டும் என்று கடவுள் அவருக்கு திருவுளம் பற்றுகிறார். அவரும் அதை ஏற்றுக்கொண்டு வருகிறார். அதே போல அன்னை மரியாளின் ஊருக்கு சென்று வானதூதரை கடவுள் அனுப்பி அவருடைய வீட்டுக்கு போய் அவரை பார்த்து, மரியே அருள் மிக பெற்றவரே நீர் வாழ்க என்று யார் சொன்னது? ஆண்டவர் தன்னுடைய தூதன் மூலமாக அங்கு சொல்லுகிறார். இங்கே ஒரு அடைப்புக்குறி ஒன்று சொல்கிறேன், ஒரு செய்தி நீங்கள் மனசில் வச்சிங்க. ஏன்னா கொள்ள பேர் ரெடி ஆகிட்டு இருக்காங்க நம்மளை போட்டு குழப்பறதுக்கு. அன்றைக்கி ஒருத்தர் ஃபோன் பண்ணார், ஃபாதர் எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது ஃபாதர் அப்படின்னாரு. எதுக்குங்கன்னு. ஒரு சபையை சேர்ந்த ஒருத்தர் என்கிட்ட வந்து, மாதாவை நீங்கள் ரொம்ப தூக்கி வைக்கிறீங்க அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப குழப்பமாக போச்சுன்னாரு. அப்புறம் நான் அவருக்கு ஒரு டோஸ் விட்டேன். ஏன் உங்களுக்கு குழப்பமாகுது? சொல்கிறதெல்லாம் ஆ ஆ ஆன்னு கேட்டுட்டு இருந்தால் குழப்பமாக தான் இருக்கும். நீங்களாவது கொஞ்சமாவது பைபிளை படித்து பார்த்துட்டு இருந்தால் தெரியும். ஒன்று. ரெண்டாவது அவர்கிட்ட நான் சொன்னேன், அன்னை மரியாளை தூக்கி சுமப்பது நாம் அப்படின்னு சொல்லி குறை சொல்கிறாங்க. நான் என்ன அவங்கள்ட்ட இன்னொரு பதில் சொன்னேன்னா, திருத்தூதர்களை தூக்கி சுமக்கிறது சரின்னா, அந்த 12 அப்போஸ்தலர்களை தூக்கி சுமக்கிறது சரின்னா, திருத்தூதர் பணியில் வர்ற ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வதற்கு தேர்ந்து கொண்ட புனித சின்னப்பர் அவரோடு இருந்தவர்களை எல்லாம் தூக்கி சுமப்பது சரின்னா, அன்னை மரியாளை தூக்கி சுமப்பதில் எந்த விதத்தில் இவர்களை விட அன்னை மரியாள் சாதாரணமானவர்களாக மாறிவிட்டாள்? யோசிக்கணும். ரெண்டாவது, அதுக்கு மேலே இன்னொரு வார்த்தை சொன்னேன். ஒரு பாஸ்டர், ஒரு இறை செய்தி கொடுக்கிறவர் வந்துட்டார்னா இவர் திருவுள்ள திரு வெளிப்பாடு கொண்டவர். யாரு? ஒரு போதகர், இவர் திரு வெளிப்பாடு கொண்டவர். இன்னொரு சிலர் இவர் இறைவாக்கினர். யாரு?
ஒரு போதகர். எந்த அளவுக்கு அவரை தூக்க முடியுமோ அந்த அளவுக்கு தூக்கி வச்சு கொண்டாட முடியுது. எந்த விதத்தில் அன்னை மரியாள் இவர்களை விட குறைந்து போனவள் என்று கேட்டேன். அடுத்ததா ஒரு கேள்வி கேட்டேன், அதுக்கப்புறம் அவர் ஒன்றும் பதில் சொல்ல முடியல. நீங்க யாருங்க அன்னை மரியாளை தூக்கி கொண்டாடுறதுக்கு? நீங்க யார் தூக்கி கொண்டாடுறதுக்கு? நீங்கெல்லாம் கொண்டாடினா கொண்டாடுங்க, கொண்டாடாட்டி போங்க. அதுக்கு முன்னாடியே விவிலியத்தில் தெளிவாக கொண்டாடப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே தனக்கென்று தேவைப்பட்ட அன்னை மரியாளை அருள் நிரம்ப கொடுத்து, தான் கொடுத்து, என்னமோ நாமெல்லாம் போற்றுறதுனால அன்னை மரியாளுக்கு அருள் வந்துருச்சு அப்படின்னு நினைச்சுக்க கூடாது. கடவுள் தன்னுடைய திருவுளத்தின்படி மிகப்பெரிய அளவில், இதற்கு மேல இல்லை, அந்த அளவுக்கு அருளை நிரம்ப கொடுத்து ஆண்டவரே அம்மா நீ வாழ்க என்று ஆண்டவரே வாழ்த்திய பிறகு நீங்களும் நானும் வாழ்த்தினாலும் வாழ்த்தாவிட்டாலும் அன்னை மரியாள் மேன்மையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார். அதனால யாராவது கேட்டாங்கன்னு வச்சுங்க, ஊ ஊன்னு கேட்டு வந்து யாராவது குழப்பமா இருக்குன்னு சொன்னீங்க, நமக்கு இன்னும் மூளை வேலை செய்யலைன்னு அர்த்தம். அதனால கொஞ்சம் நல்லா மூளை வேலை செஞ்சு வச்சுங்க. அன்னை மரியாள் அருள் மிக பெற்றவர் என்று வாழ்க என்று சொன்னது நீங்களும் நானும் அல்ல, கடவுள் சொன்னார். அதைத்தான் இன்றைய நற்செய்தியில நாம் வாசிக்க கேட்டோம். அன்புக்குரியவர்களே, அருளை நிரம்ப பெற்றவள் அன்னை மரியாள். அருள் மிக பெற்றவர், அருள் நிறைந்தவர். புது மொழிபெயர்ப்பில் தொடக்கத்தில் என்ன பண்ணாங்கன்னா, அருள் மிக பெற்ற மரியே வாழ்க என்று சொன்னார்கள். மிக என்றால் அதுக்கு மேலே இன்னும் இருக்குன்னு அர்த்தமா, அதனால் அதை விட்டுட்டாங்க திரும்ப. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, திரும்ப பழையபடி அருள் நிறைந்த அப்படின்னு. ஒரு டம்ளரில் மிகுதியான தண்ணி ஊற்றுனாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு மேலே இன்னும் ஊற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம்னு இருக்கு. ஆனால் ஃபுல்லாக ஊற்றிவிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு மேலே தண்ணி ஊற்ற முடியாதுன்னு அர்த்தம். அருள் நிறைந்த மரியே வாழ்க என்று சொல்லி அருளை நிரம்ப கொடுத்தார் ஆண்டவர். எதற்காக? அதையும் யோசிக்கணும். ஆண்டவர் அன்னை மரியாளை இப்படிப்பட்ட அருளினால் அளவுக்கு அதிகமாக பொழிந்து தன்னுடைய பணியை செய்வதற்காக, தன்னுடைய இறைத்திட்டத்தை செயல்படுத்துவதற்காக இப்படிப்பட்ட ஒரு கொடையை கொடுத்திருக்கிறார். இப்ப நான் திரும்பவும் சொல்றேன், ஆண்டவர் அன்னை மரியாளுக்கு இப்படிப்பட்ட அருளை நிரம்ப கொடுத்தது சரியா தப்பா? தப்புன்னு சொல்றதுக்கு நீங்களும் நானும் யாரு? என்ன ரொம்ப யோசிக்கிறீங்க? ரொம்ப யோசிக்கிறீங்களே, என்ன அது? ஆண்டவர் கொடுத்தாருன்னு சொல்றேன், அதுக்கப்புறம் சரியா தப்பான யோசிச்சா அவர் கொடுக்கறத கேட்கறதுக்கு நாம யாரு? அதனால் அருளை நிரம்ப கொடுத்தவர். எதற்காக என்றால் அதுதான் அடுத்த கட்டமாக வருகிறது. இங்க இன்னொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும். ஒரு அருட்தந்தையினுடைய மறைவுரையில நான் கேட்டது இது. அருள் நிறைந்த மரியாள் என்று சொல்வது ஏதோ தான் கருவுறும் பொழுது அன்னை மரியாள் அருளை நிரம்ப பெற்றவள் என்று சொல்லக்கூடாது. தான் பிறக்கும் பொழுதே அன்னை மரியாள் தான் பிறக்கும் பொழுதே அருளை நிரம்ப பெற்றவள். அதனால தான் லூக்கா நற்செய்தி 1:30 நாம் வாசிக்கும் பொழுது அந்த தான் பெற்றுக்கொண்ட அருளை, நிரம்ப பெற்றுக்கொண்ட அருளை அன்னை மரியாள் கண்டுபிடிக்கிறாள். அன்னை மரியாள் கண்டுபிடிக்கிறாள். எப்ப வானதூதர் வந்து அன்னை மரியாளோடு பேசும் பொழுது தான் அருளை நிரம்ப பெற்றவள் என்பதை கண்டுகொள்கிறாள். எதற்காக என்றால் அதைத்தான் 33வது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். எதுக்கு தெரியுமா? அந்த அம்மா கொஞ்சம் தயக்கம் காட்டுவாங்க. அந்த நேரத்தில் ஆண்டவர் அவர்களோ பேசுகிறது என்னது? அம்மா, கன்னி கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பீர், அவருக்கு இயேசுன்னு பெயரிடுவீங்க. அதற்கு பிறகு வசுகிற பாருங்க, வசனங்களை பாருங்க. அந்த உலகத்தின் மீட்புக்கு அவர்தான் வழி. இந்த உலகத்தில் நீர் பிறக்க வைக்க போகிற இறை என்னுடைய மகன் இந்த உலகத்தின் மீட்பின் அடையாளமாக சின்னமாக அவர்தான் வரப்போகிறார். ஆக இறைமகன் இயேசு கிறிஸ்துவை என் மகனை பெற்றெடுக்க போகிற தாயே, நீ அருள் நிரம்ப பெற்றவள். இதற்காக இப்படிப்பட்ட ஒரு அருளை நான் உனக்கு கொடுத்து அனுப்புகிறேன் என்று சொல்லி. நான் செமினேரியில் படிக்கும்போது எங்களுக்கு ஒரு தியாலஜி பாடம் எடுத்துருந்தாங்க, தியாலஜி ஆஃப் கிரேஸ் அப்படின்னு சொல்லி. அப்போ அவர் இல்லை, ஃபாதர் ஜோ பிரான்சிஸ், இங்கே இருக்கிற ஃபாதர்ஸ்க்கு தெரியும். அவர் பிறக்கும் போதே பேசிக்கிட்டே பிறந்திருப்பார் போல் இருக்கு, பாடம் நடத்திக்கிட்டே பிறந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அது மாதிரி நல்லா பாடம் நடத்துவார். அவர் சொன்னார், அன்னை மரியாளை ஆண்டவர் ஒரு கண்ணாடி பெட்டகமாக வைத்து தன்னுடைய அருளை கொடுத்து மிகப்பெரிய அளவில் பாதுகாத்தார். அதை இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கணும்னா, நம்ம இடத்துலலாம் சுருவம் வைப்போம். சுருவம் வச்சுவிட்டு அந்த சுரூபத்தை யாரும் நம்ம பிள்ளைங்கள்லாம் போய் அதில் தான் தட்டும், அதில் தான் போய் எழுதும். தான் படிக்கிச்சே எழுதுறது இல்லை, அதில் போய் எழுதும். அது மாதிரி கிறுக்கும். எங்கேயாவது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய பக்தி ஓவராக போக போக அந்த மாதா சுருவத்தை சுரண்டி எடுத்துருவோம். இதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கண்ணாடி குடுவை மாதிரி போட்டு வச்சுருவாங்க. இதுதான். இப்படி அன்னை மரியாளை ஆண்டவர் ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு பெட்டகமாக தன்னுடைய அருளினால் பாதுகாத்து வைத்துக் கொள்கிறார். காரணம், தன்னுடைய மகனை இந்த உலகத்திற்கு அனுப்புகிறார். மகனுடைய பணி என்ன தெரியுமா?
ஏற்கனவே இறைவன் இந்த மனுக்குலத்தை மீட்க வேண்டும் என்று திருவுளம் பற்றி போய்கொண்டிருக்கிறது பாருங்கள். அந்த இறைவனுடைய மீட்பு திட்டத்தில் உயர்ந்த திட்டமாக தன் மகனை இந்த உலகத்திற்கு அனுப்ப போகிறார். இந்த மகன் இந்த உலகத்தை மீட்கிறார் என்பதில்தான் நம்முடைய இந்த அன்னை மரியாளுடைய அருள் மிக பெற்றதனுடைய அடையாளம் அடங்கி இருக்கிறது. இப்ப நமக்கெல்லாம் ஒரு கேள்வி தோணணும். தோணுதா தோணலையான்னு தெரியல, ஆனா கண்டிப்பா தோணணும். சரி, அன்னை மரியாள் அருள் மிக பெற்றவர், அப்ப நாமெல்லாம் கேட்டு வாங்க. அவங்க கேட்காம கொடுக்கப்பட்டது, நாமெல்லாம் கேட்டு வாங்கணும். உண்மைதான், கேட்டு வாங்கலாம், கேட்டு வாங்கலாம். இதில் என்ன இருக்கு? மாதாவிட்டே போய், அம்மா இந்த கொடியேற்றும் போது எவ்வளோ பேர் வேண்டிக்கிட்டோம், எப்படிலாம் வேண்டிக்கிட்டோம் பாருங்க, என்னென்னமோ வேண்டிக்கிட்டோம். மா எங்களை பார்க்கும்போதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் உம்முடைய அருளை எங்களுக்கு கொடுத்து இந்த உலகத்தில் கொஞ்சமாவது நாங்கள் கொஞ்சம் மேன்மை அடைந்தவர்களாக வாழணுமா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கலாம். கொஞ்சமாவது அருளை நிரம்ப பெற்ற பிள்ளைகளாக நாம் வாழணும். இந்த கொடி மந்திரிக்கும் போது ஒரு ஜெபம் சொல்லியிருப்பாங்க, இந்த கொடி உயர ஏற்றப்படுவது போல உங்கள் உள்ளமும் உயர்த்தப்படுவதாக. அடுத்தது ஒரு வசனம் இருக்கு. அந்த உயர ஏற்றப்பட்ட அந்த கொடியை பார்க்கும் பொழுதெல்லாம் அந்த அன்னை மரியாளுடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டோம். நாம கொஞ்சமாவது நம்ம நிலைமையிலிருந்து மேலே வரணும்னா அதுதான் வழி. அந்த அன்னை மரியாளை போல நாமும் அருள் நிகழ்வு பெற்றவர்களாக நம்முடைய நிலையிலிருந்து கொஞ்சம் மேலே வரணும். அதுக்கு ஒரு வழி என்னன்னா, நம்ம உள்ளம் கொஞ்சம் உயர்த்தப்படட்டும், நம் எண்ணங்கள் கொஞ்சம் உயர்த்தப்படட்டும், நம் சிந்தனைகள் மேலோங்கட்டும். அப்படி இருந்ததுன்னா நாம கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்தப்படுவோம். அது ஒன்று கேட்டு வாங்கலாம். இன்னொன்று என்ன தெரியுமா? இப்பொழுது சின்னப்பர் நமக்கு கொடுத்திருக்கிற அற்புதமான வழிமுறை இதுதான். எபேசியருக்கு திருமுகம் 1:3-6 முடிய உள்ள இறைவசனங்கள். நீங்கள் வீட்டுக்கு போனீங்கன்னா தயவு செஞ்சு வாசிங்க. அப்படின்னா தான் இந்த மறையுரையினுடைய முழுமை பெறும். இந்த மறையுரை முழுமை பெறும். நாம கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? அன்னை மரியாள் அருள்மிக பெற்றவர், நாம அப்படிங்கிறதான் இப்ப கேள்வி. அதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கு உகந்தது. அதுக்கு புனித சின்னப்பர் தெளிவாக பதில் கொடுக்கிறார். எபேசியருக்கு திருமுகம் முதல் அதிகாரம் 3-6 முடிய உள்ள வசனம். எப்பொழுது தெரியுமா நாமும் அருளை மிக நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும்? இங்க திரும்ப நாம இறைவனுடைய மீட்பு திட்டத்துக்கு போகணும். இறைமகன் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு பிறக்க வைத்த அன்னை மரியாள், அந்த இறைமகன் இயேசு கிறிஸ்துவோடு நாம் எப்பொழுதெல்லாம் ஒன்றாக இணைகிறோமோ, இறைமகன் இயேசு கிறிஸ்துவோடு நாம் இணைக்கப்படுகிற பொழுதெல்லாம் அருளை நிரம்ப பெற்றுக்கொள்கிறோம் என்று சொல்கிறார்.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவோடு நாம் ஒன்றாக ஐக்கியப்படும் பொழுது, காரணம் அவர் இன்னொரு விஷயத்தையும் சொல்றார், நாம் எல்லாருமே இயேசுவினுடைய இரத்தத்தினால் விலை கொடுத்து வாங்கப்பட்டவர்கள். அப்படி என்றால் அவருடைய இரத்தத்தினால் விலை கொடுத்து வாங்கப்பட்ட நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அருளை நிறைவாக பெற்றிருக்கிறோம். அப்படி அருளை நாமும் பெற்றவர்களாக வாழ முடியும் என்பதை இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள. அன்னை மரியாள் அருள்மிக பெற்றவர் என்று வாழ்க என்று நாம் சொல்லுகிற பொழுது, நாம் இயேசுவோடு இணைகிற பொழுதெல்லாம் நாம் அருள்மிக பெற்றவர்களாக வாழ முடியும். முதல்ல சொன்னது திரும்பவும் சொல்றேன், அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. போச்சா? தூங்குறவங்க மட்டும் சத்தமா சொல்லுங்க, அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. அதுக்கு என்ன இவ்வளவு பேரா தூங்குவீங்க? அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. நாம் அருள் பெற்றவர்களா என்றால் இயேசுவோடு இணைக்க பெற்றிருக்கிற நாம் எல்லோரும் அருளை நிரம்ப பெற்றவர்கள். அதனால் நீங்களும் நானும் இயேசுவோடு இணைக்க பெற்று அருள் மிக பெற்றவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் புரிந்து கொள்வோம். அன்புக்குரியவர்களே, நாம் எல்லோரும் எழுந்து அன்னை மரியாளினுடைய பரிந்துரையில் நம் ஒவ்வொருவருக்காகவும் நம் ஆண்டவர் இயேசு நிறைவான ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுப்பார். நாம் கிறிஸ்துவோடு இணைந்து அருள் பெற்றவர்களாக இந்த உலக வாழ்வில் மேன்மையானவர்களாக உயர்ந்தவர்களாக வாழ முடியும் என்ற நம்பிக்கையோடு நம் தேவைகளுக்காக மன்றாடுவோம்.
நல்ல ஆயனாம் என் அன்பு இறைவா, என் திரு அவையை வழிநடத்தும் எம் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், துறவரத்தார் அனைவரும் மக்கள் அனைவரையும் உம்மோடும் பிறரோடும்